Tamil மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு கண்டு வடக்கை ரணில் விக்ரமசிங்க அபிவிருத்தி செய்வார், மாவை சேனாதிராசா தெரிவிப்பு. தமிழரசு கட்சியின் குழு ஒன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் சந்தித்து கலந்துரையாடல். சாவகச்சேரியில் தனி பிரதேச செயலக பிரிவு விடுக்கப்பட்ட கோரிக்கை. தமிழ் மக்களிடம் தென்னிலங்கை மக்களிடமும் அனுர மன்னிப்பு கேட்க வேண்டும், உடுப்பிட்டியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. வாக்குச்சீட்டை முகநூலில் பதிவிட்ட EPRLF உயர்பீட உறுப்பினர் மீது வவுனியா போலீசார் விசாரணை. ஒலிபெருக்கி மூலம் தேர்தல் பிரச்சாரங்களை நடத்த வேண்டாம், பரீட்சைகள் திணைக்களம் அவசர கோரிக்கை. நாமல் ராஜபக்சவின் பொதுக்கூட்டத்துக்குள் துப்பாக்கியுடன் நுழைந்த மாணவர்களால் பதற்றம். போர்க்குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்ட படை அதிகாரிகளுக்கு நெருக்கடி. ராஜபக்ச குழாமை விரட்டியடிக்க ரணில் தீர்மானம். 13ஐ அமுல்படுத்த இணக்கம், சஜித்துடன் கூட்டு சேர்ந்துள்ள ஹக்கீம் ரிசாத் பதிலளிக்க வேண்டும், ஸ்ரீலங்கா உலமா கட்சி கோரிக்கை. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட மாட்டேன், அரியநேத்திரன் அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே வெற்றி பெற்று தமிழ் மக்களின் பிரச்சினைகளை தீர்த்து வடக்கின் அபிவிருத்தியை உறுதிப்படுத்துவார் என நம்புவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார்.
விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு வேட்பாளராக இருப்பவர். அவர் என்னை சந்திக்க வேண்டும் என்று வீட்டுக்கு வருவதற்கு வந்திருக்கின்றார், சென்று சந்திப்பதற்காக. நாங்கள் அவரை ஒரு ஜனாதிபதியாக இருப்பவர் என்ற முறையிலும் தேர்தலிலே வேட்பாளர் என்ற முறையிலும் அவரை சந்திப்பதற்கு நானும் சம்மதம் கொடுத்தேன். அதுபடியால் அவர் இந்த தேர்தல் நேரத்திலே வந்திருப்பதை எல்லோரும் உணர்ந்து கொள்ளலாம். அவர் தனக்கு ஆதரவு என்று சொல்லி அவர் நினைத்தாலும் அதை பற்றி அதிகம் நாங்கள் பேசிக்கொள்ளவில்லை. நான் குறிப்பிட்டது என்னவென்றால், தேர்தல் முடிந்ததும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும், இந்த இனப்பிரச்சனைக்காக ஒரு 3 மாத அவகாசத்துக்குள் ஒரு புதிய அரசியலமைப்பை உருவாக்கி சமஷ்டி இலங்கையின் தலைவராக நீங்கள் வந்து இனப்பிரச்சனையையும் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன், எதிர்பார்க்கிறேன். அது நடைபெற வேண்டும் என்று நம்புகிறோம். அவர் பெரும்பாலும் எங்களுடைய பிரதேசங்களுடைய பொருளாதார அபிவிருத்தி திட்டங்கள் சம்பந்தமாக குறிப்பிட்டு பேசியிருந்தார். நான் சொன்னேன், அதை தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நீங்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டால் நம்புகிறோம் நீங்கள் ஜனாதிபதியாக வருவீர்கள் என்று. அது நாங்கள் வாழ்த்து சொல்வது அல்ல பிரச்சனை. 3 மாத கால ஒரு அவகாசத்தில் ஒரு புதிய அரசியலமைப்பொன்றை உருவாக்கி ஒரு சமஷ்டி நாட்டினுடைய தலைவராக நீங்கள் இருந்து இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதுதான் எங்களுடைய விருப்பமாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. அதற்கு அடுத்தாற்போல் தமிழருடைய பிரதேசம் போரினாலே மிக மோசமாக பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். நீங்கள் முன்பும் திரு சிறிசேனா அவர்களுடைய காலத்தில், உங்களுடைய காலத்தில் இந்த பகுதியிலே சில பல மீள்குடியேற்றம் தொடக்கம் மற்ற பல வீடுகளை கட்டுவது போன்ற விடயங்களும் பொருளாதார ரீதியான நடவடிக்கைகளும் எடுத்திருக்கின்றீர்கள். அதே போல இந்த பிரதேசத்தினுடைய பொருளாதார முன்னேற்றங்களையும் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று உங்களிடம் நீங்கள் வந்த சந்தர்ப்பத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இவ்வளவுதான் நாங்கள் பேசினோம். நான் தேர்தல் முடிந்ததும் இந்த விடயங்களில் நான் அக்கறை கொண்டு இந்த விடயங்களில் தான் செய்யக்கூடிய அத்தனையையும் செய்வதற்கு தான் ஆயத்தமாக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றேன்.
தமிழரசு கட்சி ஏன் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கியது என்ற விடயங்களை
அதை பற்றி ஒன்றும் அவரும் பேசவில்லை, நாங்களும் பேசவில்லை.
இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த குழுவினர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை யாழ்ப்பாணத்தில் சந்தித்து கலந்துரையாடினர்.
யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் குறித்த சந்திப்பு நேற்றிரவு நடைபெற்றது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்ட சசிகலா ரவிராஜ், அகிலன் முத்துக்குமாரசுவாமி, முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்களான மயூரன் சுதர்சன், இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் மகன் கலையமுதன் குணாளன் ஆகியோர் இக்கலந்துரையாடலில் பங்கேற்றனர். குறித்த சந்திப்பில் பிரதேச அபிவிருத்தி தொடர்பில் விரிவான பேச்சில் ஈடுபட்டதாகவும் விசேடமாக சாவகச்சேரியை தனியான பிரதேச செயலக பிரிவாக பிரிப்பது தொடர்பான கோரிக்கை மனுவை சமர்ப்பித்துள்ளதாக சசிகலா ரவிராஜ் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்த நிலையில் அக்கட்சியின் குழுவினர் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாடியமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வடக்கு மக்களுக்கு சட்டத்தின் மூலம் முழுமையாக பாதுகாப்பு வழங்கப்படும் என ஜனாதிபதி என்ற வகையில் உறுதியளிப்பதாக ஜனாதிபதி விக்ரமசிங்கே தெரிவித்தார்.
வடக்கு மக்களுக்கு சட்டத்தின் மூலம் முழுமையாக பாதுகாப்பு வழங்கப்படும் என ஜனாதிபதி என்ற வகையில் உறுதியளிப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
இன்று JVPயின் கொள்கைகளை சுமந்து வரும் அனுரகுமார திசாநாயக்க வடக்கு மக்களை அச்சுறுத்தி வருவதாக சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, வடக்கில் மக்களை அச்சுறுத்தியது தொடர்பில் வடக்கு தமிழ் மக்களிடமும் தென்னிலங்கை மக்களிடமும் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் உடுப்பிட்டி பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த மக்கள் பேரணியில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டனர். வடக்கு பிரதேசத்தின் அபிவிருத்திக்காக அரசாங்கம் முன்னெடுத்துள்ள வேலை திட்டம் தொடர்பில் மக்களுக்கு எடுத்துரைத்த ஜனாதிபதி, மாகாண சபை முறைமையை மீண்டும் பலப்படுத்தி ஒவ்வொரு மாகாணத்துக்கும் விரிவான அபிவிருத்தியை வழங்குவதே தமது நோக்கம் என தெரிவித்துள்ளார்.
செப்டம்பர் 15ஆம் தேதி காலை 9:30 மணி முதல் மதியம் 12:15 வரை கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் ஒலிபெருக்கி மூலம் நடத்தப்படும் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டாம் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
அனைத்து ஜனாதிபதி வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்களிடம் பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித ஜெயசுந்தர இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இது தொடர்பான சுற்றறிக்கை அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புலமை பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் 2849 பரீட்சை நிலையங்களில் எதிர்வரும் 15ஆம் தேதி காலை நடைபெறவுள்ளதுடன் 323,879 பரீட்சார்த்திகள் பரீட்சையில் தோற்றவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் பொதுக்கூட்டத்திற்கு பொம்மை துப்பாக்கியுடன் வந்த இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
வெளிமடை நகரில் உள்ள இந்திராணி திரையரங்கில் நேற்று இடம்பெற்ற பொதுஜன பெரமுனவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு நுழைய முற்பட்ட போது இவர்கள் கைது செய்யப்பட்டனர். இக்கூட்டத்தின் பாதுகாப்புக்காக சுற்றுவட்டார போலீஸ் நிலையங்களின் அதிகாரிகள் அழைக்கப்பட்டனர். இதன்போது பாடசாலை மாணவர் ஒருவரும் பல்கலைக்கழக மாணவர் ஒருவரும் கூட்ட மண்டபத்துக்குள் நுழைய முற்பட்டதை அடுத்து அம்பகஸ்தோவா போலீசாரும் பண்டாரவளை விசேட குற்றப்பிரிவு போலீஸ் அதிகாரிகளும் சோதனையிட்டனர். இதன்போது மாணவர்களிடம் பிளாஸ்டிக் கை துப்பாக்கி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அவர்கள் கைது செய்யப்பட்டு வெளிமடை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக அம்பகஸ்தோவா போலீஸ் நிலைய கட்டளை தளபதி போலீஸ் பரிசோதகர் RMS Ratnayake தெரிவித்துள்ளார். பொதுக்கூட்டத்தில் தமது பெற்றோர்கள் இருந்ததால் அவர்களுடன் வீடு திரும்பவே கூட்ட அரங்குக்குள் வந்ததாக மாணவர்கள் போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி தெரிவின் பின்னர் நாடாளுமன்றம் கூட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் பாராளுமன்ற அமர்வுகள் எதிர்வரும் அக்டோபர் மாதம் காலை கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதம் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் பாராளுமன்றம் கூடிய நிலையில் பாராளுமன்ற அமர்வுகள் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எவ்வாறெனினும் ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் எந்த நேரத்திலும் பாராளுமன்றத்தை கூட்ட முடியும் எனவும் அவ்வாறு பாராளுமன்றத்தை கூட்டுவதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் உண்டு என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் போர் குற்றச்செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள படை அதிகாரிகளுக்கு விசா பெற்றுக்கொள்வதில் நெருக்கடி நிலை உருவாகியுள்ளது.
குறிப்பாக மேற்குலக நாடுகளுக்கான விசா பெற்றுக் கொள்வதில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் போர்க்குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்ட படை அதிகாரிகள் இந்த நெருக்கடியை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது. 53, 55, 57, 58 மற்றும் 59வது படையணிகளைச் சேர்ந்த படைத்தளபதிகள் உள்ளிட்ட உயர் படை அதிகாரிகளின் விசா பெற்றுக் கொள்வதில் நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளனர். அமெரிக்கா, பிரித்தானியா, ஜேர்மன் போன்ற நாடுகளுக்கான விசா விண்ணப்பங்களின் போது அதிகாரிகளின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் குறித்த அதிகாரிகள் தங்களது சொந்த தேவைக்கேனும் மேற்குலக நாடுகளுக்கான பயணங்களை மேற்கொள்ள முடிவதில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போரில் பங்கேற்ற படை வீரர்களுக்கு இவ்வாறு நெருக்கடி நிலை உருவாகியுள்ளது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. படை வீரர்கள் விசா பெற்றுக்கொள்ள செல்லும் போது அவர்கள் பணியாற்றிய படைப்பிரிவு, படைத்தளபதியின் பெயர் உள்ளிட்ட பல்வேறு விவரங்கள் வழங்க நேரிடுவதாகவும் இவ்வாறான பல பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளதாக ஓய்வு நிலை லெப்டினன்ட் ஜெனரல் ஜெகத் டயஸ் தெரிவித்துள்ளார். தங்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளில் தாங்கள் குற்றமற்றவர்கள் என்பதை நிரூபிக்க போதிய ஆதாரங்கள் உண்டு என்ற போதிலும் தமக்காக எந்த ஒரு அரசாங்கமும் குரல் கொடுக்கவில்லை என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி வேட்பாளர்கள் தங்களது நிலைப்பாட்டை வெளியிட வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
மஹிந்த ராஜபக்ச, சமல் ராஜபக்ச, நாமல் ராஜபக்ச உட்பட ராஜபக்சகள் முகாமில் உள்ள 27 நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஆளும் கட்சியிலிருந்து நீக்குவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நடவடிக்கை எடுத்துள்ளார் என தெரிய வருகின்றது.
இதன் பிரகாரம் அரசின் எந்தவொரு வேலை திட்டங்களிலும் அவர்கள் பங்கேற்க கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது என கொழும்பு ஊடகம் தெரிவித்துள்ளது. நாமல் ராஜபக்ச பக்கம் நிற்கும் 4 ராஜாங்க அமைச்சர்களின் பதவிகளை ஜனாதிபதி பறித்துள்ளார். ஏனைய நால்வரின் பதவிகளும் விரைவில் பறிக்கப்பட உள்ளது. இந்த நிலையிலே ராஜபக்ச முகாமில் உள்ள சி.வி. ரத்நாயக்க, சஞ்சீவ் எதிரிமான, சாகர காரியவசம், சசீந்திர ராஜபக்ச, நிபுண ரணவக்க உட்பட 27 எம்பிக்களை அரசிலிருந்து நீக்குவதற்கு முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து கல்முனை மாநகரில் பிரச்சார நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டது.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் பேராசிரியர் முருகேசு ராஜேஸ்வரன் தலைமையில் குறித்த நடவடிக்கை சனிக்கிழமை இடம்பெற்றது. இதன்போது நற்பிட்டிமுனை, பாண்டிருப்பு சந்திகள், கல்முனை சந்தை நகர வர்த்தக நிலையங்களுக்கு சென்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் பேராசிரியர் முருகேசு ராஜேஸ்வரன் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவினை வழங்குமாறு பொதுமக்கள் வர்த்தகர்களிடம் வேண்டுகோள் விடுத்தார். இதேவேளை குறித்த நடவடிக்கை நாடளாவிய ரீதியில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசியலமைப்பில் உள்ள 13வது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதாக சஜித் பிரேமதாஸ் வாக்குறுதி அளித்துள்ளதாக செய்திகள் வெளியான வண்ணம் உள்ளன. எனவே இதற்கான தெளிவான பதிலை சஜித்துடன் உள்ள ரவூப் ஹக்கீம், ரிசாத் பதியுதீனும் முஸ்லிம் சமூகத்திற்கு வழங்க வேண்டும் என ஸ்ரீலங்கா உலமா கட்சி கோரிக்கை விடுத்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சமகால அரசியல் தொடர்பாக ஸ்ரீலங்கா உலமா கட்சி தலைவர் முபாரக் அப்துல் மஜித் அனுப்பியுள்ள செய்திக்குறிப்பில் மேற்கண்டவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது.
ரவூப் ஹக்கீம் என்பவர் முஸ்லிம் சமூகத்தின் துரோகி என்று 2001 முதல் பகிரங்கமாக சொல்லி வருகிறேன். 2001இல் அதாவுல்லாவும் ஹக்கீமுடன் தான் இருந்தார். அப்போதெல்லாம் எங்களை தூற்றிய பழைய புதிய முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் இப்போது ஹக்கீமை தூற்றுகிறார்கள். எனினும் உண்மை மிக தாமதமாகத்தான் புரிய வரும். அது போன்றுதான் முஸ்லிம் காங்கிரஸ் போன்ற திருட்டு கட்சிக்காரர்களை சேர்க்க மாட்டோம் என JVP Anura Kumara Dissanayake பேசி வந்தார். ஆனால் இப்போது அதாவுல்லாவின் கட்சியில் மாகாண சபை உறுப்பினராக இருந்து பின்னர் முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து அதன் தலைமை நிர்வாகத்தில் இருந்த ஒருவரை தேசிய மக்கள் சக்தி தன்னோடு இணைத்துக் கொண்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அவ்வாறாயின் ஏமாற்று கட்சியில் இருந்து கொண்டு சமூகத்தின் வாக்குகளை விற்று சுகபோகம் அனுபவித்த கட்சியின் அனைத்து செயல்களுக்கும் துணை போய்விட்டு இப்போது கட்சி மாறினால் நல்லவரா? இப்படியானவர்களை தேசிய மக்கள் சக்தியில் இணைப்பதன் மூலம் தற்போது அனுரகுமார தன் கொள்கையில் இருந்து விலகி திருடர்களை இணைக்காமல் வெற்றியை பெற முடியாது என்ற நிலைக்கு வந்துள்ளாரா என்பதை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இது தவிர இதைத்தான் நாம் சொல்கிறோம், மாற்றம் என்பது ஆட்களை மாற்றுவதால் ஏற்படாது. நல்ல அரசியலை உருவாக்கும் மனமாற்றம் மக்கள் மனதில் அரசியல்வாதிகள் உள்ளத்திலும் வர வேண்டும். பாத்திரங்கள் வேறு, கள்ளு ஒன்றுதான் என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்சவின் கட்சி செயலாளராக இருந்த மைத்திரி பெல்டி அடித்து அவர் நல்லவராக மாறிவிட்டார் என அப்போதே சொன்ன ஒரே ஒரு முஸ்லிம் கட்சி உலமா கட்சியாகும். ஆனால் இல்லை இல்லை, முஸ்லிம் சமூகம் மறுத்து செத்து போனவனும் வந்து மைத்திரிக்கு ஓட்டு போட்டான். கடைசியில் மஹிந்த ஆட்சியை விட மோசமானது. ஹக்கீம் ரிசாட் பதியுதீன் தமிழ் கூட்டமைப்பு முட்டு கொடுத்த மைத்திரி ஆட்சி என்பது எல்லோரும் அறிந்த உண்மை. மேலும் ஒரு கட்சியிலிருந்து சுகபோகம் அனுபவித்துவிட்டு சந்தர்ப்பத்துக்கு கட்சி மாறுபவன் நிச்சயம் பெரும் மோசடிக்காரன். இப்படியான இன்னும் பல மோசடிக்காரர்கள் தேசிய மக்கள் சக்தியில் இணைத்து மீண்டும் மைத்திரி ஆட்சி போல் திருட்டு ஆட்சியே ஏற்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார்.
அதாவது இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கி இருப்பதன் மூலம் தமிழ் மக்கள் மத்தியில் பெறுகின்ற செல்வாக்கை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள மாட்டேன் என குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் 9வது ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அதில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினரால் வடகிழக்கு தமிழ் மக்கள் சார்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். இந்த தேர்தலில் அவர் வெல்லப் போவதில்லை என்றாலும் இதன் மூலம் கிடைக்கப்பெறும் செல்வாக்கை பயன்படுத்தி எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவது வெல்லக்கூடும் என்ற கருத்துக்கள் பல்வேறு தரப்பினராலும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை என அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக களமிறங்கியிருப்பதன் மூலம் வடகிழக்கு தமிழ் மக்கள் மத்தியில் பெற்றிருக்கும் செல்வாக்கை ஒருபோதும் தனக்கு பயன்படுத்திக் கொள்ளப் போவதில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
அதேவேளை தமிழ் பொதுக் கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் அல்லாத ஏனைய சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் உத்தேசத்தை கொண்டிருக்கிறார்களா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவ்வாறானதொரு கருத்தை அவர்கள் இதுவரை எங்கும் கூறவில்லை எனவும் அவர்கள் அத்தகைய உத்தேசத்தில் இருப்பதாக தனக்கு தெரியவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். அதேபோன்று எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் சிவில் சமூக பிரதிநிதிகள் களமிறங்குவார்கள் என்று தான் கருதவில்லை என குறிப்பிட்டுள்ளார். மாறாக பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் அவர்களது அரசியல் செயற்பாடுகளை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வார்கள் என அரியநேத்திரன் விளக்கம் அளித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.